Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, வேதாகமத்திலே ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஒரு வழியாக போய் கொண்டிருக்கிறார். அங்கே பிறவி குருடனான ஒரு மனுஷன் அங்கே யார் போகிறார்கள் என்று கேட்கிறார். அதுக்கு சொல்றாங்க, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து போகிறாருன்னு சொன்னாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, அங்கே அந்த குருடன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவேளை அவரால் மட்டும்தான் எனக்கு பார்வை கொடுக்க முடியுன்ற ஒரு விசுவாசத்துக்குள்ளே அவன் வந்தான். அப்பொழுது அவன் அங்கிருந்து கூக்குரலிட்டான், நசரேயனாக இயேசுவே எனக்கு இரங்கும், நசரேயனாக இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டான். அப்பொழுது எல்லாரும் அவனை அமர்த்தினார்கள். அவன் சொன்னான், திரும்பவும் அவன் உற்சாகமாக கத்தும் பொழுது இயேசு நின்று அவனை தன்னிடத்தில் வர சொல்லி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறான்னு கேட்டான். ஆண்டவரே, உம்மாலே எனக்கு பார்வை அடைய செய்ய உம்மாலே கூடும் என்று அவன் சொன்னான். நான் பார்வை உனக்கு கொடுக்க முடியும் என்று நீ விசுவாசிக்கிறாயா என்று இயேசு கேட்டார். அப்போ அவன் சொன்னான், ஆமா ஆண்டவரே, உம்மால மாத்திர முடியும், எனக்கு பார்வை கிடைக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன்னு சொன்னான். கர்த்தர் சொன்னாரு, இந்த குருட்டுத்தனம் உன்னிடத்திலிருந்து மாறி நீ பரிபூர்ணமாக பார்வை அடைவாக என்று அவனை தொட்டு சுகமாக்கினார். ஆண்டவருக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் கண்கள் கலங்கி கொண்டிருக்கிற அந்த கண்ணீரை தொட்டு துடைத்து அது ஆனந்த கண்ணீராக, ஆனந்த களிப்பாக, ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றுவார். ஒருவேளை நீங்கள் குறைவுபட்டிருக்கலாம், எல்லாத்தையும் இழந்து ஒருவேளை இந்த பார்வையற்றவர்களைப் போல நான் என்ன செய்வது, நான் தற்கொலை பண்ணிக்கலாமா, இல்லை ஒருவேளை இந்த வியாதியிலிருந்து எப்படி நான் சுகமாவேன் நீ கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இப்பொழுதே சுகம், நீ விசுவாசினா இன்றைக்கு இந்த நிமிஷத்தில் ஆண்டவர் உனக்கு சுகம் மட்டுமல்ல, உன்னுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஆண்டவர் ஒரு தீர்மானத்தையும் ஒரு நன்மையும் தருவாராக. ஆமீன்.